கையாடல் செய்த பணத்தை திரும்பி தர கொள்ளை முயற்சி ஏற்பட்டிருக்கிறது. தோட்டக்கலைத்துறை இளநிலை உதவியாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், இந்த செய்தி பற்றிய விரிவான தகவல்களை பகிர்ந்துக்குங்க.
வணக்கம். விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய மானிய தொகையை கையாய கையாடல் செய்ததாக அந்த தொகையை திரும்ப செலுத்துவதற்காக அருகில் உள்ள பக்கத்து வீட்டிலேயே கொள்ளையடிக்க முயன்ற தோட்டக்கலைத்துறை இளநிலை உதவியாளர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கோபி அருகே உள்ள கடத்தூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட கேத்தம்பாளையம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் நடராஜ். நடராஜ் ஆயுள் காப்பீடு முகவராக வேலை செய்து வருகிறார். இவர் கட இவருக்கு காஞ்சனா என்ற மனைவியும் ஸ்ரீதர், சுகந்தர் என்ற இரு மகன்களும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த நேற்று முன்தினம் நடராஜ் வழக்கம் போல் வீட்டிலிருந்து அனைவர் வீட்டில் உள்ள அனைவரும் தூங்கி சென்றுள்ளனர். அதிகாலை நான்கு மணிக்கு நடராஜ் வீட்டிலிருந்து வெளியே கழிவறைக்கு சென்ற போது மர்ம நபர் ஒருவர் முகமூடி அணிந்த நிலையில் வீட்டிற்குள் புகுந்துள்ளார். அதை பார்த்து அவரது மனைவி சத்தமிடவே அவரை கழுத்தை நெரித்தும் கத்தியால் அறுத்து கொலை செய்ய முயன்ற அந்த முயற்சி நடந்துள்ளது. அதைத் தொடர்ந்து நடராஜும் அவரது மகன்களும் வீட்டை விட்டு வெளியே வரவே அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓடினார். இது குறித்து தகவல் அறிந்ததும் கடத்தூர் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்போது விசாரணையின் போது அந்த பகுதியில் கொள்ளை அணிந்திருந்த முகமூடி, கையுறை போன்றவை, டி ஷர்ட் போன்றவை கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அதை வைத்து கிரைம் டீம் போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். அதைத் தொடர்ந்து கொலை கொள்ளையனை பிடிப்பதற்காக ஈரோட்டிலிருந்து தடயவியல் அறிஞர்கள் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. இதற்கிடையே நடராஜின் பக்கத்து தோட்டத்தை சேர்ந்த திம்முசாமி என்பவரது மகன் தயானந்த் என்பவர் அங்கு அதுவரை அங்கிருந்தவர் மோப்பநாய் மற்றும் தடயவியல் அறிஞர்கள் வருவதை அறிந்ததும் அங்கிருந்து நைசாக நழுவி தப்பிச் சென்றார். அதைத் தொடர்ந்து போலீசார் மேலும் தயா நடராஜ் மற்றும் அவர் மகளிடம் நடத்திய விசாரணையில் கொள்ளை முயற்சி நடந்த சிறிது நேரத்திலேயே தயானந்த் அங்கு வந்ததாகவும் இப்பொழுது எதற்கு வந்தீர்கள் என கேட்ட பொழுது விவசாய நிலத்தில் தண்ணீர் பாய்ச்ச வந்ததாக கூறியிருப்பதும் தெரிய வந்தது. இதனால் போலீசாருக்கு அந்த தயானந்தின் மீது நடவடிக்கை மீது சந்தேகம் ஏற்படவே அவரது செல்போன் எண்ணை வைத்து அவரை எங்கிருக்கார் என்பதை கண்டறிய முயற்சித்தனர். அப்போது அவர் திருவூர் பகுதியில் உள்ள உறவினர் வீட்டில் இருப்பதை அறிந்து அவரை அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல் கிடைத்தது. தயானந்த் கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக வேலை செய்து வருவதும், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வேலைக்கு சேர்ந்த தயானந்த் அங்கு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய மானிய தொகையை பல லட்சம் ரூபாய் கையாடல் செய்ததும், பலருக்கும் மானிய தொகை பெற்றுத் தருவதாக கூறி பணம் கையா பணம் பெற்று ஏமாற்றியதும் தெரிய வந்தது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநரிடம் புகார் அளிக்கவே இது குறித்து உதவி இயக்குநர் விசாரணை நடத்திய போது கையாடல் செய்ததை தயானந்த் ஒப்புக்கொண்டுள்ளார். அதைத் தொடர்ந்து மூன்று மாத கால அவகாசத்திற்குள் அந்த தொகையை திரும்ப செலுத்தி விடுவதாகவும் அதற்கு மூன்று மாதமாக சம்பளம் இல்லாத விடுப்பு லாஸ் ஆஃப் பே வழங்குமாறு கேட்டுள்ளார். இதனால் அதிகாரிகள் அவருக்கு மூன்று மாத கால அவகாசம் கொடுத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து அங்கிருந்து கோத்தகிரிலிருந்து கேத்தம்பாளையம் வந்த தயானந்த் இது குறித்து குடும்பத்திற்கு தெரிவித்தால் பிரச்சனையாகிவிடும் என நினைத்தவர் சத்தியமங்கலத்தில் அறை எடுத்து தங்கியுள்ளார். அங்கிருந்து கொண்டு செல்போனில் வீட்டில் கொள்ளையடிப்பது எப்படி என்பதெல்லாம் குறித்து தேடி வந்துள்ளார். அப்பொழுதுதான் நடராஜன் ஒரு சொத்து ஒன்றை விற்பனை செய்து ஒரு தொண்ணூறு லட்சம் ரூபாய் பணத்தை வீட்டில் வைத்திருப்பதை அறிந்த தயானந்த் அந்த பணத்தை கொள்ளையடிக்க முடிவு செய்துள்ளார். இதற்காக துணி கடைக்கு சென்று புதிதாக துணியெல்லாம் வாங்கி அதை அணிந்து கொண்டு சம்பவத்தன்று நள்ளிரவு ரெண்டு மணிக்கு நடராஜன் வீட்டுக்குள் புகுந்தவர் ஏற்கனவே அவர் வீடு தெரிந்ததால் எங்கெங்க கேமரா பொருத்தியிருப்பார்கள் என்பதை அறிந்த தயானந்த் கேமராவின் பார்வையில் பிடிபடாமல் ஒவ்வொரு கேமராவாக திருப்பி வைத்து காத்திருந்துள்ளார். கதவை திறக்க முடியாத நிலையில் நீண்ட நேரமாக இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக அங்கே தயானந்த் நடராஜ் வீட்டில் காத்திருந்தவர் நடராஜ் வெளியே வீட்டை விட்டு வெளியே கழிவறைக்கு சென்ற அந்த வினாடி நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்து கொள்ளையடிக்க முடிவு செய்துள்ளார். ஆனால் அதற்குள் நடராஜின் மனைவி காஞ்சனா விழித்து சத்தமிடவே பக்கத்தறையில் உறங்கிக் கொண்டிருந்த அவரது மகன் சுகந்த் மற்றும் நடராஜ் ஆகியோர் ஓடி வரவும் அங்கிருந்து தயானந்த் தப்பி ஓடியது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து தயானந்திடம் பிடித்து விசாரணை செய்த போலீசார் அவர் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது உண்மை என தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விவசாயிகள் மானிய தொகை கையாடல் செய்ததற்காக அந்த தொகையை திரும்ப செலுத்துவதற்காக நகை பணத்தை கொள்ளையடிக்க முயன்ற தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தோட்டக்கலைத்துறை இளநிலை உதவியாளர் கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி ரமேஷ், விரிவான தகவல்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.